நமஸ்காரம். ஒரு குருவும் சிஷ்யனும், குரு பக்தினா என்ன, குரு எப்படி, குரு கிட்ட ஒரு சிஷ்யன் எப்படி இருக்கணும், மெயினாக வந்து பொறுமை வேணும். அதனால் ஒரு சின்ன ஒரு கதையை சொல்கிறேன். ஒரு குருவும் சிஷ்யனும் நமது இங்கே அங்காளிபுரத்தில் இருந்தாங்க. அந்த குருக்கிட்ட ஏகப்பட்ட சிஷ்யர்கள். அந்த குரு என்ன பண்ணுவார், ஒரு ஒரு சிஷ்யனாக தயார்படுத்தி ஒரு ஒரு இடத்துல மக்களுக்கு தொண்டு செய்யணும் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணுறாரு. அந்த மாதிரி ரெடி பண்ணுறப்ப ஒரு சிஷ்யனுக்கு ரொம்ப நாளாக ஆசை, நம்மளும் ஏன் நம்மளை இவ்வளோ நாள் இருக்கும், நம்மளை ஏன் இன்னும் வந்து குரு வந்து நம்மளை ஒரு சிஷ்யனாக்கி ஒரு நமக்குன்னு ஒரு இடம் ஒதுக்கி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு குருக்கிட்ட கேட்குறாரு. குருவே, நானும் உங்களை உங்களை மாதிரி நானும் ஒரு அந்த நிலைமைக்கு வரணும், எனக்கு வந்து எனக்கு நல்லபடியாக ஒரு தீட்சை கொடுத்து என்னை ஆசீர்வாதம் பண்ணி எனக்கு எனக்குன்னு ஒரு இடம் கொடுங்க, நானும் உங்களை பேரும் உங்களை மாதிரி பேர் புகழ் வாங்கணும் அப்படின்றாரு. அப்படியா, சந்தோஷப்பா, அந்த ஒரு பொறுமையான நிலைக்கு நீ வந்துட்டியா அப்படின்னு கேட்குறாரு. நான் வந்துட்டேன் குருவே, எந்த சூழ்நிலையும் வந்து கோவப்படக்கூடாது, கண்டிப்பாக குருவே, உண்மையாக உண்மையாக குருவே, நிச்சயமா நிச்சயமா குருவே, சத்தியமா சத்தியமா குருவே, நடுவில் எந்த எந்த ஒரு டென்ஷன் ஆனாலும் நீ வந்து கோவப்பட மாட்டியே. கோவப்பட மாட்டேன் குருவே, கண்டிப்பாக தான் சொல்றியா? ஆமாம் குருவே. நிஜமாக தான் சொல்றியா? ஆமாம் குருவே. உண்மையாக தான் சொல்றியா? ஆமாம் குருவே. மாற மாட்டியே? இல்லை குருவே. இப்போ நாளைக்கு நான் ஏதோ ஒரு சூழ்நிலை, ஏதோ உங்ககிட்ட இருக்க சிஷியன் ஏதாவது ஒரு சூழ்நிலை வந்து கோவப்பட்டா நீ கோவப்பட மாட்டியே? கண்டிப்பாக கோவ மாட்டேன் குருவே. நிஜமாக தான் சொல்றியா? யோ, அதான் நான் சொல்றேன்ல, சும்மா நான் வந்து கோவப்பட மாட்டேன் கோவப்பட மாட்டேன்னு, சும்மா அதை ஏன் நீ சும்மா நோண்டி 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 கேட்குற, நான் தான் சொல்றேன்ல அப்படின்னு அந்த சிஷியன் சொல்றான். அப்பதான் அந்த குரு சொல்றாரு, நான் ஒரே கேள்வியை திரும்ப திரும்ப ஒரு பத்து வாட்டி கேட்டதுக்கே உன்னால வந்து பொறுமையை இழந்து இந்த மாதிரி வந்து இவ்வளவு குருன்னு கூட பார்க்காம இவ்வளவு மரியாதை இல்லாம இப்படி யோன்னு சொல்லி இந்த மாதிரிலாம் பேசிட்டியே, நீ எப்படி வந்து உன்கிட்ட இருக்கிற சிஷியன்களை உருவாக்கி பண்ணுவ? அதனால ஒரு ஒரு நீ குருவாகணும்னா முதல்ல பொறுமையும் சகிப்புத்தன்மையும் வேணும், சரியா? அதனால தான் உன் பேரை நான் லிஸ்ட் எடுக்கல, நீ முதல்ல அந்த நிலைமைக்கு வா அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணி அன்னையிலேருந்து தன் குரு சொல்கிற பேச்சை கேட்டு நடந்ததுனால இன்னைக்கு இந்த அப்புவர்மாங்கிற ஒரு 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 சிஷியன் உருவாகியிருக்கான். நன்றி, வணக்கம்.